ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச சுரக்காவை சேர்த்து நல்லா வதக்கணும். இப்போது உங்களோட காரத்திற்கு தேவையான அளவுக்கு வரமிளகா, தேவையான அளவு உப்பு சேர்த்து இதில் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சிக்கலாம். கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். சுரக்காய் சட்னி ரெடி.